அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம. மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிமே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சமைத்து தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீக்கப்பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி பசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையுள்ள இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான். மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷினமா என்னென்றோது அஷ்ட சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரை காசாய வேடம் இவார் அப்போ சித்தரெல்லாம் கை கொள்வார்கள். அகத்தியரை தென்னனிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் மானையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். 18/12/2024 புதன்கிழமை மதிய உணவாக தக்காளிசாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு மற்றும் காய்கறி கூட்டு, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு சுப்பிரமணியன் ஐயா மலையரசி அம்மா தம்பதியர்கள், மகன் பகவதி சுந்தர் அவர்கள் குடும்பத்தார்கள், ஊர் வள்ளியூர் மற்றும் அவர்கள் மூத்த மகன் செண்பககுமார், மருமகள் மீனா, பேத்தி அர்ச்சனா ஆராதனா குடும்பத்தார்கள், சென்னை. சுப்பிரமணியன் ஐயா மலையரசி அம்மா மகன் பகவதி சுந்தர், ஊர் வள்ளியூர் அவர்கள் குடும்பத்தார்கள், செண்பககுமார் மீனா தம்பதியர்கள், குழந்தைகள் அர்ச்சனா ஆராதனா குடும்பத்தார்கள், சென்னை மற்றும் அசோக் சங்கர் சுப்புலட்சுமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், தியாகராஜ நகர் மற்றும் வெங்கடேஸ்வரன் வித்யாபதி வெங்கடேஸ்வரன் குடும்பத்தார்கள், சென்னை மற்றும் தளவாய் வெங்கடேசன் சாந்தி தம்பதியர்கள், குழந்தைகள் நேகா நிஷா எஸ்டி நேகா எஸ்டி நிஷா குடும்பத்தார்கள், பாட்டி சுந்தரி அம்மா குடும்பத்தார்கள், பெங்களூர் மற்றும் முருகன் அண்ணன் அவங்க அம்மா சுப்புலட்சுமி அவர்கள் குடும்பத்தார்கள், பெங்களூர் மற்றும் மகராஜ் அண்ணன் அவர்களின் அப்பா காலஞ்சென்ற RS Natarajan ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் மகராஜன், அவங்க அப்பா RS Natarajan காலஞ்சென்றவங்க, ஊர் ராஜவல்லிபுரம் மற்றும் உயர்திரு ஆறுமுக நயினார் ஐயா அமுதா அம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் சாந்தி நகர். ஆறுமுக நயினார் அண்ணன் அவர்கள் ஈபில இருக்கிறாங்க. மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் அண்ணன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகனா அவங்க இருக்கிறது யோசை கொலம்பஸ்ல. மற்றும் அசோக் சங்கர் சுப்புலட்சுமி அம்மா அவங்க குடும்பத்தார்கள் தியாகராஜ நகர். மற்றும் வெங்கடேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் சென்னை. தளவாய் வெங்கடேசன் சாந்தி தம்பதியர்கள் குழந்தைகள் எஸ்டி நேகா எஸ்டி நிஷா பாட்டி சுந்தரி அம்மா குடும்பத்தார்கள் பெங்களூர். முருகன் அண்ணன் அவர்கள் அம்மா சுப்புலட்சுமி அவர்கள் குடும்பத்தார்கள் பெங்களூர். காலஞ்சென்ற RS Natarajan ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில பஞ்சொலி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் மகராஜன் அவர்கள் குடும்பத்தார்கள் ஊர் ராஜவள்ளிபுரம். சுப்பிரமணியன் ஐயா மலையரசி அம்மா மகன் பகவதி சுந்தர் குடும்பத்தார்கள் ஊர் வள்ளியூர். செண்பககுமார் மீனா தம்பதியர்கள் குழந்தைகள் அர்ச்சனா ஆராதனா குடும்பத்தார்கள் சென்னை. டி ஆறுமுக நயினார் அமுதா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் சாந்தி நகர். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்து இந்த இடத்துல ஐக்ரௌண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா வெளியே வாங்க.
அப்படியே முன்னாடி வாங்க. முதல்ல பாத்திரத்துல வாங்க, ரெண்டாவது தட்டுல வாங்கிக்கோங்க, கிடைக்கிறது வாங்க.
முருகான் சொல்லு. முருகான் மாத்திரை இருக்கா? இங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்தா வரீங்க. யாரையும் சேர்த்துருக்கா? நம்ம கொஞ்சம் பின்னால தள்ளி தள்ளி நின்னுங்க. இடது கை பக்கமா நின்னுங்க. உங்களுக்கு இடது கை பக்கமா நின்னுங்க. நீங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஐயா வரீங்க. யாரும் சேர்த்துருக்கா? யாரு பிரசவத்துக்கா? நீ அங்க போய் தொடங்கி இதை எடுத்து நவுலுங்க. நீங்க போங்க, அடுத்த ஆள் வாங்க. நீ நவுலுங்க, அடுத்த ஆள் வாங்க. Agathiyar Sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. போட்டுமா? அப்படி வாங்கினவங்க நவுலுங்கம்மா.
வாங்க பாட்டி, வாங்கிக்க.
Agathiyar sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. ஒண்ணு இருந்தாங்க. இதுல என்னது? அன்னதான உபயதாரர் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகனா அவங்க இருக்கிறது யோசிச்ச குழம்பத்துல. மற்றும் அசோக் சங்கர் சுப்புலட்சுமி அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் தியாகராஜ நகர்.
மற்றும் உயர்திரு வெங்கடேஸ்வரன் அவர்கள் குடும்பத்தார்கள் வித்யாபதி வெங்கடேஸ்வரன் குடும்பத்தார்கள் சென்னை.
வாங்க.
மற்றும் தளவாய் வெங்கடேசன் சாந்தி தம்பதியர்கள் குழந்தைகள் எஸ்டி நேகா எஸ்டி நிஷா பாட்டி சுந்தரியம்மா குடும்பத்தார்கள் ஊர் பெங்களூர்.
பிளேட்ல அது மட்டும்தான்.
மற்றும் முருகன் அண்ணன் அவர்கள் அம்மா சுப்புலட்சுமி அவர்கள் குடும்பத்தார்கள் ஊர் பெங்களூர்.
முருகா கொஞ்சம் கூடுதலா வேணும்,
என்ன வேணும்?
கொஞ்சம் கூடுதலா வேணும். சரியா போச்சு.
மற்றும் காலஞ்சென்ற RS Natarajan ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையம் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் மகராஜன் அவர்கள் குடும்பத்தார்கள் ஊர் ராஜவள்ளிபுரம். மற்றும் சுப்பிரமணியன் ஐயா மலையரசி அம்மா தம்பதியர்கள் மகன் பகவதி சுந்தர் குடும்பத்தார்கள் ஊர் வள்ளியூர்.
வாங்க வாங்க.
மற்றும் செண்பககுமார் மீனா தம்பதியர்கள் குழந்தைகள் அர்ச்சனா ஆராதனா குடும்பத்தார்கள் சென்னை.
ஒரு ரெண்டு பேருமா
மற்றும் ஆறுமுக நயினார் அமுதா தம்பதியர்கள், ஆறுமுக நயினார் அமுதா தம்பதியர்கள் சாந்தி நகர் ஈபில இருக்கிறாங்க அவங்க குடும்பத்தார்.
மறுசல் இந்த மறுசல்
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரிய வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்துல எல்லாருக்கும் என்னங்க நாளைக்கு
தயிர் மட்டும் இந்த பக்கம் வாங்க.
இல்ல, தயிர் சாதம். தயிர் சாதம்.
ஒரு தட்டுல தயிர்
இந்த தட்டுல ஒண்ணு,
அதை வச்சு
தட்டுல தக்காளி சாதம்.
இருக்கு. அடுத்து தக்காளி
ராஜே ஒரு 10 முதல்ல பிளேட்டை உடைச்சு வச்சுறேன் கொஞ்சம். எப்படி சரி சார், நீங்க
தருவாங்க. இது மட்டும் தானே? வெளியில வாங்க. தயிர். நீங்க என்னக்கா இப்ப தானே வாரீங்க? அதான் மறுசல் பாத்திரத்துல வாங்கிட்டு இருங்க. பிளேட் மட்டும்
சாப்பிடறதுக்கு இடம் எங்க இருக்குன்னு
அங்க போயிருங்க. பாத்திரத்துல வேணாம்.
உள்ள வரணும்
ரெண்டு பேர் தான்.
இல்ல வந்தாமா
பாத்திரத்துல வேணாம். ஐயா
நம்ம அண்ணனுக்கு அது அடுத்தால பெரியவருக்கு. Agathiyar Sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. அவங்க அறிவுறுத்தல்படி ஆலோசனைப்படி வழிகாட்டுதல்படி நடைபெற அன்னதானம். முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. கடந்த 11 வருஷமா நடக்கு. தினமும் உண்டு 12ல இருந்து 1:30 வரை. நீங்க ஆஸ்பத்திரியில இருந்துமா வரீங்க? யாரை சேர்த்திருக்கு அக்கா? யாரக்கா சேர்த்திருக்கு? வீட்டுக்காரங்களா? நான் என்ன செய்து இதுல என்னது?
நிறைய வாங்க.
எந்த ஊருமா?
இந்த பக்கம் வாங்க.
நாஞ்சாங்குளமா?
இந்த பக்கம் வாங்க.
உங்களுக்கு யாருமா சேர்த்திருக்கா ஆஸ்பத்திரியில?
ரெண்டு தயிர்
பேரனுக்கா? என்ன செய்து? எந்த ஊரு? டவுனா? கிருஷ்ணாபுரம். சரி சரி. தாத்தாட்ட கொடுத்துரு தம்பி.
போடுங்க. தக்காளி சாதமா?
ஓம் அகத்தீசாய நம்ம ஆறுமுகா.
இல்லை தயிர்.
பாவக்காய் பச்சடி இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. ஊறுகாய் வாங்கிக்கோங்க.
சரிம்மா.
அம்மா, வாங்க, பாவக்காய் பச்சடி ஊறுகாய்.
பச்சடி. அம்மா, பச்சடி இருக்குங்களா?
இல்லம்மா, உங்களுக்கு பாத்திரத்துல ரெண்டு பாத்திரத்துல தந்துட்டாங்க.
சரி சரி. அம்மா இருங்க.